அரபூசையானது போ
ஏய் அண்ணன் கருப்பு தூரே ஓசையாகுது போகும்.
கருப்பா உன்ற புசம் நடக்குது போ உன்ற பொன்னானோ வேலையே
ஏய் இன்னைக்கு பூசை நடக்குதே இந்த பொன்னான மணியிலே.
இந்த புதமுகம் பார்ப்போம் புறப்பட நான் மேலே
ஏய் இன்னைக்கு பூச முகத்துக்கே இன்னைக்கு புறப்பட நாய் நேரம்.
எங்க அண்ணன் குமர வேலையே எங்க அடங்காத ஒரு
ஏய் அண்ணன் வரவேனே எங்க அடங்காத ஒரு மண்ணே.
வன்னி குத்து வேலை எங்க படைத்தலைவன் மாறாரே
ஏய் மண்ணிகுத்து வேலெடுத்து
அண்ணன் கொம்பங்குத்து மேலே என்ற குமரசங்கர் மாறாரே
ஏய் இன்னைக்கு கொம்பங்குத்து வேலெடுத்து எங்க கொம்பர சங்கு வராரே.
கூறாரே கோடகிரி தம்பி சங்கே
அந்த வேட்டுக்கு வச்சாரே எங்க கோடை எடி குமரசங்கே.
அந்த மண்ணியால் எறிஞ்சத்தோ வீரமரத்திரையோரே.
அந்த வீரமலசலையோரே.
அப்படி கோடகடை சங்கர பன்றியை குத்துகின்ற பொழுது அந்த பன்றியானது வீரட்டு மாண்டு மடியது. அப்ப அபயக்குரல் கேட்டு வீரதங்காபத்தனை ஒரு சீக்கிரமாக ராஜாக்கள் ஆயிரம் பேரையும் கூப்பிட்டு வீரமணக்காடு போர்க்களத்துக்கு அனுப்பினார்.
ஆமா, சத்தம் போடாதீங்க.
அப்ப அன்னமா சாமியார் பன்றியை குத்தி பங்கு கரியானது போட்டு கொம்பனை குத்தி கூறு கரியானது போட்டு அன்னவார் சாமி கத்திகாரியமானது கிளம்பச் சென்றார்.
ஆ
அந்த நேரத்திலே கரிக்களத்திலே பொன்னர் காவல் புரிஞ்சார்.
ஆ ஆமா
அப்படி காவல் புரிகின்ற பொழுது யாவர் தந்திரமலையிலே வந்து மண்ணைத்தலையானதை வாங்கினாங்க. பன்னைத்தலையானதை வாங்கிட்டு வந்து வச்சு ஆர்வலம் பாடுகிறாங்க. அப்படி ஆர்வலம் பாடுகின்ற பொழுது சங்கருக்கு காதிலே கேட்டது.
ஆ ஆமா.
இது கேட்ட கோடடி சங்கர் உட்கார கோபத்திலே அட பண்ணித்தல போனா
ஏய் ஏய்
என்று சொல்லி கோடகடி சங்கர் உட்கர கோபத்தில் வந்து வேடுபடைய விட்டுகிறார். அந்த நேரத்துல வீரதங்காபத்தனை வச்ச ஒரு சமைச்சு வச்சு மரியாத ஆயிரம் பிள்ளை மாறான ஆயிரம் பிள்ளைகளை ஏந்தி ஒரு சமைக்கிறாங்க. வேடுபடி வட்டத்தலைய வேறுபடி சொல்லி சங்கரப்படி வடைய விட்டு சங்கர் கைசு வந்து மைசு வந்து சங்கர் சூர்க்கையானார்.
ஆமா.
அந்த நேரத்தில் ஒன்னாமல சாமி தம்பைக்கு ஆபத்துன்னு தெரிந்த உடனே பதினாறு ஆண்டு காலமாக போர் செய்த உண்ணாமல சாமி தன்னுடைய வட்டாவை எடுத்துட்டு வந்து அந்த வேட்டுப்படைகளைத்தானே அதை வெட்டிக்கரு உரத்தான் அந்த வீரமலை காட்டிலேயே
ஏய் ஏய்
அப்படி வேடுமலைகளை வெட்டுகின்ற பொழுது அசரகிரி வாக்கானது கொடுத்தார் மாயவர். ஐயா பொன்னாரே, வேடுபடை மடிய வேணும் என்று சொன்னா வெட்ட வேறு வீரதங்காலை ரத்தங்களை நாள் சமக்கமாக எறியும் காளிய புடுங்கி தலகொப்பரை எறிஞ்சு என்று சொல்ல, அதன் பிரகாரமே காளிய புடுங்கி தலகுப்பறை எறிஞ்சு வெட்டினார் வீரதங்காலை.
தெரிஞ்சு ஆமா
ரத்தங்களை நாள் சவுக்கமாக எறிய வேடுபடை மடியது.
மடியுது.
அப்ப கர்ப்பஸ்திரி ஓடி கொடியாந்து, அதே மொட்டக்கு அம்பதுங்கிற முரட்டு வெள்ளாள பயலே, என் கணவனை கொண்டு இருக்கிறா, நான் கர்ப்பஸ்திரியாக இருக்கிறேன், நான் வந்து போர்க்களத்துக்கு நாளைக்கு அனுப்ப சொல்லுகின்ற பொழுது அப்ப கோணகணேசன் பொன்னாமல சாமி தானே கத்தி முனையாரே அந்த கருவையாருத்தாரே
ஏய் ஏய் அறுத்தாரே
அறுத்து குமிச்சாரே ஒரு ஆட்டுக்கரை குட்டி போலே.
அறுத்துக்கு வச்சாரே.
அப்படி அறுத்து குவிக்கின்ற பொழுது வேடுபடைகளை ஒருத்தி வந்து காலிலே விழுந்தார்.
ஆ ஆ ஏய்
ஐயா பொன்னாரே, என்னை ஒருத்தியை மட்டும் விட்டு வைங்க, என் வருக்கம் தாயற்றுன்னு சொல்லி காலிலே விழுந்தார்.
ஆ ஆமா ஆ
அதே சாம்புகா அரியமடா வெற்றி முரசு அட்டுமடா வெற்றி கொடின்னு சொல்லி வீரமல காட்டிலே காராள சாமிகள் வீர போர் செய்து வெற்றி முரசு கொட்டி வெற்றி கொடியானது கட்டி வீடு திரும்புகின்ற பொழுது ரத்தார் வெறுக்கிடத்தோடது வீரமலை காட்டிலே.
ஆ ஏய் பட்டி ஏய் ஆமா
அப்ப தேவர் மூவர் யாவர் வந்து வேடிக்கை பார்க்கறாங்க வீர மலமேல நின்னு.
நின்னு
சங்கர் வந்து கத்தியாடை களவு வருகின்ற பொழுது அண்ணா வெறியண்ணா தப்பி நிற்கிறாங்க வார சில வேடுவர்கள் இரவாரே கத்திக்கிற வத்திர கைலங்கிரி கொள்ளை வாளுக்கு இரவத்திர வைரகுத்த சொல்லி சங்கர் தானே கத்தியை உடைக்கிறன பாஞ்சார்.
ஏய் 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 ஆ
ஆமா
அப்ப தேவர் மூவர் யாவரும்
ஆமா,
அஞ்சு பயந்து போய் சிவனிடத்திலே முறையிட்டார்.
ஆ
அப்ப தெய்வ சபையானது குடிச்சு தேவர் மூவர் யாவரும் சீமக்கணக்கெடுத்து பார்க்கின்ற பொழுது அன்னமா சாமிகளுடைய வயசு பதினாறு முடியும் தருவலாய் இருக்குது. அப்ப எம்பெருமா மாயவரை கூப்பிட்டு அன்னமார் சாமிகளை எல்லாம் அழைத்துக் கொண்டு வர சொன்னார்.
ஏய்
அதன் பிரகாரமே எம்பெருமா மாயவர் வந்து வீரமலக்காட்டிலே வெங்கச்சாங்கல் மேட்டிலே வன்னிமரம் ஒன்று செய்து வச்சு அப்போ சங்கர் மேல் பானம் தொடுத்தார்.
தொடுத்தார்.
அம்பு வந்து உருமான சங்கரை மட்டும் ஒரு நிலை வந்து போச்சு.
ஆ
இது கண்ட காராள சாமிகள் இளவேற சொல்லி கத்தி நிறுத்தி களத்துயரமாச்சார், வாழ நிறுத்தி வச்சு வல்லுயரமாச்சார்.
எல்லாம் அப்படியே உட்காரு. ஆ
அன்னமார் சாமிகள் மாண்டு மடிகின்ற பொழுது வீரபாகு சாம்பகன் மாண்டு மடிந்தான்.
ஆ
அன்னமார் சாமியுடைய குதிரைகள் மாண்டு மடிந்தது.
மடிந்தது.
சோனாங்கி மொழி வானம் பார்த்து உலகிட்டு தானும் மாண்டு மடிந்தது.
ஆ
அப்ப வீரமலக்காடு நிசப்தமானது.
ஆ ஆ
அப்ப எம்பெருமாமாயவர் உயிரையெல்லாம் பிடித்து அடைத்து வைத்தார் தங்கச் சிவிலியிலே.
ஆ
மந்திரம் படைத்த மகாமணித்துறையை கூப்பிட்டு பட்ட படுகளத்திலே காவல் வைத்தார்.
ஆ ஆ
தங்கா வந்த அன்னமாரை எழுப்ப வரையிலும் கட்டுக்காவல் கடினமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி காவல் வைத்து விட்டு தங்காளுக்கு சொப்பனத்தை உண்டாக்கினார் எம்பெருமா மாயவர்.
ஆமா உண்டாக்குறார். தங்கம் எல்லாரும் அப்படியே உட்காருங்க.
தங்க உட்காருங்க ஒரு அரை மணி நேரம்.
எல்லாரும் நிக்காதீங்க, எல்லாம் உட்காருங்க.
அன்னமார் மாண்ட பிற்பாடு அப்படி தங்க அன்னமார் மாண்ட இடத்துக்கு வருகிறாங்க என்கிறத சிறிது நேரம் பாடிட்டு அப்புறம் தேட்டத்துக்கு போகலாம்.
உட்காருங்க, மழை மேல உட்காருங்க.
இன்னும் கொஞ்சம் தள்ளி வந்தா போதும்.
இங்க உட்கார சாமி, அந்த பக்கம்.
இல்லை, இதை எடுத்து அப்படி கொண்டு போயிட்டாலும் சரி, பொருந்தும். இங்க வருவோம், என்ன
இன்னைக்கு ஆறுல தனி இருக்குதுங்க.
உள்ள போய் நின்னு பாரு.
எனக்கு நீங்க இருந்தா நல்லா
இல்லை, இப்படி வேணாலும் வச்சுக்கலாம் தம்பி, இங்கேயும் கூட வச்சுக்கலாம்,
வீட்டுல இங்க
இப்படியும் கூட வச்சுக்கலாம். அதை விட்டு சாமி, இங்க இருக்கிறதை மட்டும்
குருசாமி உன்னை கழட்டி மேல கொஞ்சம் தூக்கி போட்டு மேல தூக்கி போட்டு மேல ஏய் தள்ளி போட்டுருக்கேன்.
ஆ, அதை சொன்ன
அதெல்லாம் ஒதுக்க வேண்டாம். அப்படி எடுத்து இதெல்லாம் போட்டுருக்கேன்னு
இந்த செம்பு மைக் எடுத்துட்டு வயிறு விடுது, அங்கே போட போகுது.
இங்க கொண்டாந்துட்டா சரி. முல்ல முல்ல
உட்காருங்க தங்கம், என்ன கேள, உட்காரு உட்காரு உட்காரு.
நீங்க உட்கார்ந்தா நான் உட்காருவாங்க. நாம ஏன் வா வா உட்காரு, வா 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 சார்.
தங்கம்மாதா என்ன படிக்கிற சாமி?
அடே, எங்க பேத்தி ஒரே இதே ஒரே மாதிரி இருக்குது. அவ்வளோ
ஏன்னா
ஏழாவது முடிஞ்சது, நீ எட்டாவது போறியா?
அதை அப்படியே பண்ணிக்கங்க.
சரி சரி, முடிஞ்சு எட்டாவது போக போகிறான்.
சரி முடிஞ்சு.
முறை பண்ணிக்கங்க.
ஆமாம், அங்கேயே கீழே வச்சுட்டு ஏன் ஜனேட்டர் இந்த பக்கம் தானே இருக்கிறாங்க, இப்படி உட்காந்துட்டே வேலை.